இறையேசுவின் அன்பு சகோதரமே, பிப்ரவரி மாதம் 27ஆம் நாள் இன்று புனிதர் கபிரியேல் என்பவரை நினைவு கூறுகின்றோம். இவர் கிபி 1838ஆம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் நாளன்று இத்தாலியின் அசிசி நகரில் பிறந்தார். இவர் தந்தை உள்ளூர் அரசு அலுவலகத்தில் உயர் பதவி வகித்தவர். இவர் தமது பெற்றோருக்கு பிறந்த 13 குழந்தைகளில் 11வது குழந்தையாவார். கிபி 1842ஆம் ஆண்டு இவருக்கு 4 வயதாகையில் தன்னுடைய தாயை இழந்தார். புனித கபிரியேல் தமது குழந்தை பருவத்தில் கடின குணமுள்ளவராய் இருந்தார். விரைவில் கோபமடையும் தன்மையுள்ளவராகவும் இருந்தார். தமது ஆரம்ப கால கல்வியை கிறிஸ்தவ சகோதரர்களிடம் கற்ற இவர் பின்னர் இயேசு சபையினரின் கல்லூரியில் முக்கியமாக லத்தீன் மொழியில் பயின்று வெற்றிகரமாக தனது படிப்பை முடித்தார். கிபி 1851ஆம் ஆண்டு ஒருமுறை தீவிர நோயால் பாதிக்கப்பட்ட புனித கபிரியேல் நோயினின்று குணமடைந்தால் குருத்துவ வாழ்வில் இணைவதாக உறுதிமொழி எடுத்தார். நோய் குணமானது. ஆனால் எடுத்த உறுதிமொழி மறந்து போனது. கிபி 1853ஆம் ஆண்டு புனித கபிரியேல் மீண்டும் நோயில் விழுந்தார். இம்முறை அவருக்கு தொண்டையில் கட்டி வந்திருந்தது. இம்முறையும் அவர் நோய் குணமானால் குருத்துவ வாழ்வில் இணைவதாக வேண்டிக் கொண்டார். நோய் குணமானது. இம்முறை அவர் நிஜமாகவே அதற்கான ஏற்பாடுகளை செய்தார். அவர் இயேசு சபையில் சேர விண்ணப்பித்தார். ஆனால் ஏதோ காரணங்களுக்காக அது தாமதித்தது. ஸ்போலேடோ நகரை பாதித்த காலரா நோயின் தாக்கத்தின் பின்னர் நகரின் மதகுருமார்களும் குடிமை அதிகாரிகளும் இணைந்து அன்னை மரியாளின் சிறுவங்களின் ஊர்வலம் ஒன்றிற்கு ஏற்பாடு செய்தனர். புனித கபிரியேலும் இந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்டார். அன்னை மரியாளின் ஒரு சுரூபம் இவரை தாண்டி செல்கையில், நீ இன்னும் ஏன் இவ்வுலகில் இருக்கிறாய் என்று ஒரு குரல் இவருக்குள்ளேயே கேட்டதாக உணர்ந்தார். இச்சம்பவம் இவர் துறவற வாழ்வில் இணைய தீவிரமாக தூண்டிய முதல் சம்பவமாகும். அவர் ஆண்டவரின் திருப்பாடுகள் சபையில் இணைய ஒரு குருவின் ஆலோசனைகளை வேண்டினார். ஆண்டவரின் திருப்பாடுகளின்பால் புனித கபிரியேல் கொண்ட தனிப்பட்ட பக்தியே இவரை அச்சபையில் இணைய தூண்டியது. மோரோவேல் என்ற இடத்தில் உள்ள ஆண்டவரின் திருப்பாடுகள் சபையின் துறவற புகுநிலையில் இணைவதற்காக புனித கபிரியேல் தமது சகோதரரும் டொமினிக்கன் துறவியுமான அலோசியசுடனும் புறப்பட்டார். கிபி 1856ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 19ஆம் நாளன்று அவர்கள் அங்கே சென்று சேர்ந்தனர். 2 தினங்களில் பின்னர் அவர் ஆண்டவரின் திருப்பாடுகள் சபையினரின் ஆடைகளை பெற்றுக்கொண்டார். இவர் தமது மாணவ பருவத்தில் தாம் ஒரு வெற்றிகரமான மாணவர் என்பதை நிரூபித்தார். துறவற வாழ்வில் இன்னல்களையும் தியாகங்களையும் மனமுவந்து ஏற்றார். பணியில் முன்மாதிரியாக விளங்க பல்வேறு முயற்சிகள் எடுத்தார். குழப்பங்களிலும் போராட்ட சூழல்களிலும் கடவுளின் அன்பு மற்றும் பிறரன்பு எல்லாவித வேறுபாடுகளையும் களைந்துவிடும் என நிரூபித்தார். கடுமையான துறவற வாழ்வில் பயணித்த இவர் எலும்புருகி நோயால் பாதிக்கப்பட்டார்.
சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவின் படத்தையும் வியாகுல அன்னையின் படத்தையும் நெஞ்சில் வைத்து வானத்தை நோக்கி கண்களை உயர்த்தி, ஓ என் அன்னையே, அடைக்கலமாக வாரும் என்று சொல்லியபடியே கிபி 1862ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 27ஆம் நாளன்று தன்னுடைய கனவாகிய குருத்துவத்தை அடைய முடியாமல் உயிர்விட்டார். இப்புனிதர் மரிப்பதற்கு முன்பாக அன்னை மரியாள் இவருக்கு காட்சி தந்ததாக அந்த துறவு மட தலைவர் கூறினார். தான் இறப்பதற்கு முன்பாக அன்னையை அடைக்கலமாக அழைத்த இப்புனிதரை கொண்டாடும் நாமும் நமது துன்ப வேளைகளில் அன்னையை நோக்கி, அன்னையே என் அடைக்கலமாக வாரும் என்று ஜெபித்தபடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசீர் பெறுவோம்.